அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு ஆசிரியர் தங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்களின் வங்கி கணக்கு விவரங்களை எமிஸ் தளத்தில் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்யும் வங்கி கணக்கு மாணவரின் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். மேலும் வங்கி கணக்கு புத்தகம் மற்றும் மாணவரின் ஆதார் இரண்டையும் ஒரே ஃபைலாக எமிஸ் தளத்தில் அப்லோட் செய்ய வேண்டும். அது எப்படி அப்லோட் செய்யறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் ஸ்கூல் எமிஸ் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அங்கே ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அந்த மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக சப் மெனு நிறையா ஓப்பன் ஆகும். அதில் ரெண்டாவதாக ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே ஃபஸ்ட்டாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு இருக்கும். இந்த டவுன் ஆரோவை கிளிக் பண்ணீங்கன்னா ரிமைனிங் கிளாஸஸ் வந்து எனேபிள் ஆகும். ஸோ நீங்கள் எந்த வகுப்புக்கு வகுப்பு ஆசிரியரோ நீங்கள் அந்த வகுப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நேம்ஸ் எல்லாமே வந்துடும். அதில் ஒரு மாணவருக்கு எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். ஸோ எமிஸ் ஐடி, ஸ்டூடெண்ட்டோட name, Tamil and English, class and section இருக்கும். அந்த ஆக்ஷன் கீழே இருக்கக்கூடிய ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய அந்த எடிட் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாணவனுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன் வரும். நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்தீங்கன்னா family details and communication details, academic information, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டூடெண்ட் பேங்க் டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணவனுடைய வங்கி புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய IFSC கோடை என்டர் பண்ணிக்கோங்க. IFSC கோடை என்டர் பண்ணிட்டீங்கன்னாவே bank name and branch name வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காகவே பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆயிரும். நெக்ஸ்ட் அந்த மாணவனுடைய வங்கி புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பரை சரியாக பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அக்கௌண்ட் டைப் கேட்டிருப்பாங்க. ஸோ அங்கே கிளிக் பண்ணீங்கன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட்டா இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஜாயிண்ட் அக்கௌண்ட்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் அப்படின்னு சொன்னால் இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஸ்புக் அண்டு ஆதார் ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா மெர்ஜ் பண்ணி ஒரே ஃபைலாக அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 MB வரைக்கும் இருக்கலாம். ஃபைல் ஃபார்மட் பார்த்தீங்கன்னு சொன்னால் PNG, JPEG, JPG, PDF ஃபார்மட்டில் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாணவனுடைய பேங்க் பாஸ்புக் அண்ட் ஆதாரை ஒரே ஃபைலாக மெர்ஜ் பண்ணுவதற்கு ஃபஸ்ட்டு பேங்க் பாஸ்புக்கையும் ஆதாரையும் வாங்கி ஒன்றா வச்சுக்கிட்டு உங்கள் மொபைலில் டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு கிராப் பண்ணி நீங்கள் டேரெக்டாகவே அப்லோட் பண்ணிக்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் அடிஷ்னலாக ஒரு டேப் வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு மெர்ஜ் இமேஜஸ் ஆன்லைன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா merge images online free tool அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ நிறையா உங்களுக்கு ஆன்லைனில் நிறையா போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் ஆட் இமேஜஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிக் பண்ணி ஸ்டூடெண்ட்டினுடைய ஆதாரையோ அல்லது பேங்க் பாஸ்புக்கையோ ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய கேலரி ஓப்பன் ஆகும். ஸோ அதில் ஸ்டூடெண்ட்டினுடைய பேங்க் பாஸ்புக்கை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துட்டீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்துடும். நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்தீங்கன்னா திரும்ப ஆட் இமேஜ்ன்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பேங்க் பாஸ்புக் செலக்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ஆட் இமேஜை கிளிக் பண்ணி ஸ்டூடெண்ட்டினுடைய ஆதாரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஸோ இப்போ மேலே பார்த்தீங்கன்னா பேங்க் பாஸ்புக், கீழே பார்த்தீங்கன்னா ஆதார். நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் மெர்ஜ் டைரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஹரிசாண்டலி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஹரிசாண்டலி நீங்கள் வந்து மெர்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை வெர்டிகலின்னா அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு ஹரிசாண்டலியை செலக்ட் பண்ணிவிட்டு மெர்ஜ் இமேஜஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் பாஸ்புக் இந்த மாதிரியும் ஆதார் இந்த மாதிரி வந்துடும். ஸோ இது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கீழே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அல்லது உங்களுக்கு வெர்டிகலி வேணும் அப்படின்னு சொன்னால் கீழே டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி வெர்டிகலியை செலக்ட் பண்ணிவிட்டு மெர்ஜ் இமேஜஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா ஸோ மேலே வந்து பேங்க் பாஸ்புக்கும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் அப்படின்ற மாதிரி வந்துடும். ஸோ உங்களுக்கு ஹரிசாண்டலி வேணுமா வெர்டிகலி வேணுமா அப்படின்ற மாதிரி பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு டவுன்லோட் கொடுத்துருங்க. டவுன்லோட் கொடுத்துட்டீங்கன்னா அந்த இமேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டையும் மெர்ஜ் பண்ண இமேஜஸ் வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ அந்த ஃபைலை கிளிக் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் ஆன இமேஜஸை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஸோ மேலே தெரியக்கூடிய அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இந்த ஃபைலுக்கு ஒரு நேம் கொடுத்துக்கோங்க. சேவஸ் கொடுத்து ஒரு நேம் கொடுத்துக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்டோட நேமே கொடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் அப்லோட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ சேவ் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் 3 டாட்டை கிளிக் பண்ணி நம்ம ஃபைல் ஃபார்மட் அண்ட் ஃபைல் சைஸை செக் பண்ணிக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னு சொன்னால் சாரி மேலேயே ஃபைல் இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ ஃபைலினுடைய சைஸ் என்ன, ஃபைல் என்ன ஃபார்மேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கலாம். அதுக்கு அந்த ஃபைல் இன்ஃபர்மேஷன் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா 2 MBயில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா JPEG ஃபார்மேட்டில் தான் இருக்குது. சரி, ஓகே, நெக்ஸ்ட் இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ திரும்ப emis page வந்துக்கோங்க. வந்துட்டு இப்போ சூஸ் ஃபைல்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ நம்ம ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இமேஜஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துருங்க. ஓப்பன் கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்லோட் ஆயிரும். அதாவது பேங்க் பாஸ்புக் அண்ட் ஆதார் ரெண்டையும் மெர்ஜ் பண்ண ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆயிரும். அப்படி அப்லோட் ஆனதை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே தெரியக்கூடிய வியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு வியூவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்டூடெண்ட்டினுடைய பாருங்க பேங்க் பாஸ்புக், கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா ஆதார் இந்த மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கரெக்டாக தான் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், மெர்ஜ் பண்ணியிருக்கோம். க்ளோஸ் பண்ணிட்டு கீழே தெரியக்கூடிய அப்டேட் கொடுத்துருங்க. அப்டேட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் வகுப்பு ஆசிரியர் தங்கள் வகுப்பில் உள்ள ஒவ்வொரு மாணவர்களின் வங்கி விவரங்களை அப்டேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஃபைனலாக இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you teachers.